என் அன்பின் சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று ஆண்டவராகிய யெகோவா தேவன் அவனை பார்த்து சொல்லியிருக்கிறார். ஆம், தாவீதின் இருதயம் கர்த்தருக்கு பிரியமானதாய் செம்மையானதாய் இருந்தது என்று கர்த்தர் பல இடங்களிலே வேதாகமத்திலே சொல்லுகிறார். தாவீதுக்கு பின்வந்த சந்ததி ஒவ்வொன்றையும் அவனுடைய குமாரர்களையும் குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் தாவீதை போல உத்தமமாக இருக்கவில்லை, உங்கள் இருதயம் எனக்கு முன்பாக செம்மையாக தாவீதை போல காணப்படவில்லை என்றும் தாவீதை குறித்து சொல்லியிருக்கிறார். ஆம், இந்த தாவீதினுடைய இருதயம் நிச்சயமாகவே தேவனுக்கு பிரியமாக இருந்தது. சிறுவனாய் இருந்த பொழுது ஆடு மேய்த்தவனாக இருந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த பொழுதும் கூட சுரமண்டலத்தை எடுத்து எப்பொழுதும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவரை துதிக்கும் துதி என் நாவில் இருக்கும் என்று எப்பொழுதும் பாடி துதித்து கொண்டிருந்த ஒரு சிறுவனாக காணப்பட்டார். ஆம், சிங்கத்தையும் கரடியும் கூட கொன்று போடுகிற அளவில் மகா வலிமையான ஒரு சிறுவனாக தேவனுடைய பிரசன்னத்தில் நிறைந்ததினால் தாவீது காணப்பட்டான். கர்த்தரை உயர்த்துகிறதினாலே நம்பிக்கை உடையவராக மாத்திரமல்ல, பலவானாகவும் தாவீது சிறு வயதிலேயே காணப்பட்டார். ஆம், சவுல் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்தபடியினாலே தேவனுடைய ராஜ்யத்தை தள்ளி அதை சாமுவேலின் மூலமாக தாவீதுக்கு கொடுக்கும்படி சாமுவேலை அனுப்பி தாவீதை அடுத்த இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆம், ஒரு விசை கோலியாத் என்னும் ராட்சசன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேல் முழுவதும் அடிமையாக்கத்தக்கதாக ஒரு பெரிய யுத்தத்திற்கு நேராக நின்ற வேளையிலே தாவீது கர்த்தர் மேலே அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் உள்ளவராக இந்த கோலியாத்தை ஒரே ஒரு கூழாங்கல்லினாலே கொன்று இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய இரட்சிப்பை கொடுத்திருந்தார். ஆம், தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி இஸ்ரவேலின் ஜனங்கள் பாடி கொண்டாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த துதியின் பாடல் சவுலுக்கு பொறாமையும் எரிச்சலையும் கொண்டு வந்தது. இஸ்ரவேலுக்கு இவ்வளவு பெரிய இரட்சிப்பை கொடுத்திருந்தும் சவுல் ராஜா தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்வதற்கு முயன்றான். பல நேரங்களிலே அவனை துரத்தி கொன்று போடுவதற்கு முழு குடும்பத்தையும் கொன்று போட ஆட்களை அனுப்பினான். பல நேரங்களிலே பின்தொடர்ந்து போய் தாவீதை கொன்று போட முயற்சித்தான். ஆனால் தாவீதின் இருதயம் தேவனுக்கு பிரியமாய் இருந்ததினாலே சவுலுக்கு விரோதமாக தன் கையை ஒரு நாளும் அவன் நீட்டவில்லை என்று வேதம் சொல்கிறது. சமயம் கிடைத்த பொழுதும் கூட, கொன்று போட தன்னோடு இருந்த நபர்கள் சொன்ன பொழுதும் கூட அவன் தாவீது தேவன் மேலே வைத்த நம்பிக்கையினால், விசுவாசத்தினாலே சவுலின் மீது கை போடாமல் அவனை மன்னித்தார். கர்த்தர் அந்த தயவின் எண்ணங்களை பார்த்து தாவீதை ஆசீர்வதித்தார். ஆம், சவுல் மரித்து போனவுடனே தாவீது ராஜாவாக இஸ்ரவேலின் மேலே முழு இஸ்ரவேலிலும் ராஜாவாக அவர் ஆளுகை செய்தார். தாவீதுக்கு பழிவாங்குகிற இருதயம் துளியும் இல்லை என்பதை இந்த சம்பவம் காண்பிக்கிறது. மேலும் அப்சலோம் தாவீதின் குமாரன் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். எழும்பி தீய ஆலோசனையினாலே தாவீதை கொன்று போடுவதற்கு அவன் துணிந்தான். அப்பொழுது தாவீது அப்சலோமுக்கு பயந்து அவன் ஓடிப்போனான். அவனும் அவனோடு கூட இருந்த ஜனங்களும் ஓடிப்போகையிலே சீமேயி என்கிற ஒரு மனிதன் தாவீதை மிகவும் நிந்தித்தான். செத்தனாயே ஓடிப்போ, செத்தனாயே ஓடிப்போ என்று சொல்லி கற்களை எடுத்து அவன் மேலே வீசி அவரை அவமானப்படுத்தினான். தாவீது தன்னோடு இருந்த போர் சேவகர்களுக்கு கட்டளையிட்டான், ஒரு நாளும் அவன் மேல் கை போடாதே, இதை தேவன் அனுமதித்திருக்கிறார், நான் இவைகளோடு கடந்து போக வேண்டும் என்று சொல்லி மௌனமாய் கடந்து போனான். விரைவிலே அப்சலோமோடு நடந்த யுத்தத்திலே அப்சலோம் மரித்து போன பின்பு தாவீது தன் ராஜ்யபாரத்திலே திரும்பி வரும் பொழுது இந்த சீமேயி ஓடி வந்து தாவீதின் பாதத்திலே விழுந்தான். அப்பொழுதும் தாவீது அவனை கொன்று போடாமல் அவனை மன்னித்தான். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, அவனுடைய இருதயம் பழிவாங்குவதற்கு துடிக்காமல் தேவன் தன்னை அனுமதித்திருக்கிற பாதைகளிலே அவருக்கு நன்றி சொல்லி பயணிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருந்தது. நீங்களும் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டுமானால் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். ஒருவர் குற்றங்களை நீங்கள் மன்னித்தால் கர்த்தர் உங்களையும் மன்னிப்பார். பழிக்கு பழி வாங்காதிருங்கள். பழிக்கு பழி வாங்குதல் என்னுடையது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தாவீதை போல நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை மனதார மன்னியுங்கள். கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். கர்த்தருடைய கிரியைகளுக்காக நீங்கள் காத்திருங்கள். தேவ பிரசன்னத்திலிருந்து என் இருதயத்திற்கு ஏற்றவன், என் இருதயத்திற்கு ஏற்றவள் என்று தேவனால் பாராட்டு பெறுங்கள். அவரோடு கூட சமாதானமாக வாழுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.